أعوذ بالله من الشيطان الرجيم.
رب المشرقين ورب المغربين.
சாரா சாரா எழுந்துரு, ஸ்கூலுக்கு நேரமாச்சு. என்ன இந்த பிள்ளை இன்னும் படுத்து கிடக்கு?
மா, நேற்று ஈவினிங்லேருந்து உடம்பே டயர்டாக இருக்குமா, ஒரு மாதிரியாக இருக்குமா.
அல்லாவே, ஏன் என்னாச்சு? நல்லா தானே இருந்த? இதுக்கு தான் சொல்றது மகரிப் நேரத்தில் வெளியில போகக்கூடாதுன்னு. நேற்று சொல்ல சொல்ல கேட்காம போனல்ல.
என்னம்மா செய்யறது, சும்மா விளையாட தானம்மா போனேன்.
போன வாரம் தான் எதையோ பார்த்து பயந்துட்டேன்னு ஹஜரத்துக்கு போய் ஓதி கயிறு கட்டிட்டு வந்தோம். இதுக்கெல்லாம் அந்த பீடி பக்கீர் பாபா தான் சரி வருவாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். வீடு பக்கி பாபா அவர்கள் நாடகசாலைக்கு பலம் சேர்க்க வந்த உங்கள் மீது பாபாவின் அன்பும் ஆசையும் உண்டாகட்டும். வாங்க வாங்க. பாபா இடத்துல என்ன பாதுகாப்பு தேடி வந்திருக்கீங்க?
என்னன்னே தெரியலங்க. இல்லை எது எதையோ பார்த்து பயந்துட்டு வருது. உடம்பே சரியில்லை. இதுக்கு ஏதாவது தீர்வு கொடுங்க. அதுக்கு தானே இங்கே வந்திருக்கோம்.
இந்த பாபா இடத்துல வந்துட்டீங்களே, உங்களுக்கு ஏற்பட்ட கஞ்சஷ்டி சூனியம் செய்வன எல்லாமே உங்களை விட்டு போயிடும். இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு இந்த பாபா தான். பாபா நோக்கி உக்காருமா, வலது கை மேல் நோக்கி வைமா. உங்க கையை காட்டுங்கம்மா.
போயிட்டு வரோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். ரஹ்மத்தே கலாம் ஜன்னத்தே மக்காம் ஷருமே ஹலால் நரகமே ஹராம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம். வாங்க வாங்க, ஆளே பார்க்க முடியல.
நம்ம தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பாக இந்த டிசம்பர் மாதம் இணைவைப்பை வேரறுப்போம் அப்படிங்கிறத பற்றி மக்களிடத்தில் சொல்றதுக்காக வந்திருக்கோம்.
அப்படியா? ஏன் வெளியிலே நிற்கிறீங்க? உள்ள வாங்க.
ஏம்மா சாரா, நல்லா இருக்கியாம்மா?
எங்க நல்லா இருக்கு? இப்பதான் ஓதி கயிறு கட்டிட்டு வந்தோம். அல்லாஹ் தான் லேசாக்கணும்.
அல்லாவே, எவ்வளோ பெரிய விஷயத்தை பண்ணிட்டு இவ்வளோ சாதாரணமாக சொல்றீங்க. இதோட பின்விளைவு என்னன்னு தெரியுமா?
காலகாலமா இதான் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க என்ன புதுசு புதுசா சொல்றீங்க?
ஹாஜரா, எது புதுசுன்னு சொல்றீங்க? முதல் மனிதர் ஆதம் நபி அவங்க லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேற எவரும் இல்லை அப்படிங்கிற ஓரிரு கொள்கையை தானே மக்களுக்கு எடுத்து வச்சாங்க. அவங்களுக்கு முன்னாடியே அவங்க அவுலியாக்கள் கொண்டுட்டாங்க. நாங்கள் சொல்றதை நீங்கள் புதுசுன்னு சொல்றதுக்கு.
நாங்க என்ன செய்யறோம்? ஓதிட்டு தானே வரோம். அதை ஏன் தப்பு தப்புன்னு சொல்றீங்க?
ஹாஜிரா, அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் என்ன சொல்கிறார் தெரியுமா? யார் தாயத்தை தொங்க விடுகிறாரோ அவர் அல்லாஹிற்கு இணை கற்பித்து விட்டார். மை யுஷ்ரிக் பில்லா, அல்லாஹிற்கு இணை கற்பிப்போருக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான். படைத்தவனுக்கு ஈடாக படைப்பை வைப்பது இது எந்த விதத்தில் நியாயம்? சற்று சிந்தித்து பாருங்கள்.
அல்லாஹ் எந்த பாவம் செய்தாலும் அதை மன்னித்து விடுவான். ஆனால் அல்லாஹ்வுக்கு எதையாவது கல்லையோ சூரியனையோ தாயத்தையோ இணை கற்பித்தால் அல்லாஹ் ஒருபோதும் அதை மன்னிக்கவே மாட்டான். நிரந்தர நரகவாசியாய் ஆகிடுவோம்.
போய் செவியேற்காதவர்களை அல்லாஹ்வுக்கு இடராக்கி நமக்கு ஏற்பட்ட நோய்க்கு தீர்வு கிடைக்கும்னு நம்புறோமே. ஆனா செவியேற்பவனாகவும் நம் பிறரின் அன்பை விட நெருக்கத்தில் இருக்கிற அல்லாவிடத்துல நம்முடைய நோயை ஷிஃபா ஆக்கி தருமாறு கேட்டோம்னா அல்லாஹ் குணப்படுத்த மாட்டானா? ஆனா இன்னைக்கு நம்ம அப்படியா உயிரற்று போன சடலத்துக்கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்துறோமே.
சொல்றதுலாம் சரிதான். என்னதான் இருந்தாலும் நாங்க செஞ்சுக்கிட்டு இருந்ததெல்லாம் எப்படி விட முடியும்? ஊரும் உறவு என்ன நினைக்கும்?
எங்க நிலைமை தெரியுமா? ஊரையும் உரையும் காரணம் காட்டுறீங்களே. கேள்வி கணக்கு கேட்கும் அந்த நாளில் எங்கு என் நன்மைகளை மற்றவர்கள் பிடுங்கிடுவார்கள் என்று ஒரு தாய் ஒரு பிள்ளையை விட்டு ஓடுற அந்த நிலைமையில ஊரும் ஊரும் வந்து நிக்க போதா? ஹாஜரா, இதெல்லாம் பற்றி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்தாங்க, இதை படிச்சு பாருங்க. தீமையை எல்லாம் புரிந்துக்கோங்க. கையில இருந்துருச்சுமா.
இந்த கயிறு அதாலே இதை காப்பாற்றிக்க முடியல. இது எப்படி நம்மளை காப்பாற்றும்? இவ்வளோ நாள் நான் செஞ்சதெல்லாம் அல்லாஹ் தான் மன்னிக்கணும்.